வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவேரகம் என்னும் சுவாமிமலை திருப்புகழ். நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாடோறு நானுரைத்த நெறியாக. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண நாவனைச் சொன் அருள்வாயே. சேவேறு மீசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு தீரா குகா குரத்தி மணவாளா. காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலு மேனி பெற்ற மாகாளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. காமாரி வாமி பெற்ற பெருமாளே.